அடுத்த தாட்டிமானப்பள்ளி கிராமத்தில் அரசின் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒன்றிய குழு பெருந்தலைவர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் அடுத்த தாட்டிமானப்பள்ளி கிராமத்தில் அரசின் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்குள்ள நியாய விலைக்கடையில் நடைபெற்ற நிகழ்வில் பஞ்சாயத்து தலைவர் சக்திதாசன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்புகள் மற்றும் 1000 ரூபாய் ரொக்கத்தையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் உள்ளாட்சி பிரதானிகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் சாமிரெட்டிப்பள்ளி, பரதராமி, விழுதும்பாளையம் கிராமங்களில் உள்ள நியாய விலைக் கடைகளில் அரசின் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் கலந்து கொண்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கினார்.